Taste Daily. Taste the Daily.
பெண்களுக்கு பாதுகாப்பு அரணாக நிற்பேன் என கைப்பட கடிதம் எழுதி பெண்களுக்கு தனது ஆதரவை தெரிவித்திருக்கிறார் தவெக தலைவர் விஜய். இது தொடர்பான மேலதிக தகவலை செய்தியாளர் தாயுமானவன் வழங்க கேட்கலாம். தாயுமானவன் வணக்கம். மகளிருக்கான விஜயின் இந்த கடிதம் தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம் தாயுமானவன்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு பாலியல் தொல்லை வழங்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் தன்னுடைய கடும் கண்டனங்களை பதிவு செய்திருந்த ஒரு சூழல்ல தற்போது முதன் முதலாக ஒரு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். இந்த கடிதத்துல, அன்பு தங்கைகளே, கல்வி வளாகம் முதற்கொண்டு ஒவ்வொரு நாளும் தமிழகத்துல தாய்மார்கள், என்னருமை தங்கைகள், பெண் குழந்தைகள் என அனைத்து தரப்பு பெண்களுக்கும் எதிராக நடக்கக்கூடிய சமூக அவலங்கள், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அவலங்கள், பாலியல் குற்றங்கள் என்று பல்வேறு வன்கொடுமைகளை கண்டு உங்களுடைய அண்ணனாக மன அழுத்தத்திற்கு சொல்லனா வேதனைக்கு ஆளாவதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். யாரிடம் உங்களுடைய பாதுகாப்பை கேட்பது? நம்மை ஆளக்கூடிய ஆட்சியாளர்களிடம் எத்தனை முறை கேட்டாலும் எந்த பயனும் இல்லை என்பது தெரிந்ததாகவே இருக்கிறது. அதற்காகவே இக்கடிதத்தை எழுதுவதாக குறிப்பிட்டிருக்கிறார். எல்லா சூழலிலும் நிச்சயமாக உங்களுடன் நான் உறுதியாக நிற்பேன் எனவும், அண்ணனாகவும் அரணாகவும் எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் கல்வியில் கவனம் செலுத்துங்கள் பாதுகாப்பான தமிழகத்தை படைத்தே தீருவோம் எனவும் அதற்கான உத்தரவாதத்தை நாம் அனைவரும் இணைந்தே விரைவில் சாத்தியப்படுத்துவோம் என குறிப்பிட்டிருக்கிறார். அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு பாலியல் தொல்லை விவகாரம் தொடர்பாக ஏற்கனவே தன்னுடைய கடும் கண்டனங்களை பதிவு செய்திருந்த விஜய் அவர்கள் தற்போது கடிதம் மூலமாக பெண்களுக்கு இந்த கருத்தை வெளியிட்டிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி தாயுமானவன்.
Taste Daily. Taste the Daily.